அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோனுடைய இறுதியில் இது எந்த ஊர், அவன் யார், அந்த அவங்க இந்துவா முஸ்லீமா, ஏன் அங்கே போய் அவன் அப்படி சொன்னான், இறுதியாக அந்த இடத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்ப்போம்.
அப்ப நான் சொன்னவனு பைத்தியக்காரனா?
கோயில் கோயில் பக்கம்
நான் உன்னை என்ன சொன்னேன்? பீ பிரியாணி போட வேண்டாம், மற்ற தானே போட சொன்னேன்.
கோயில் பக்கம் நான் போகலண்ணா.
நான் என்ன கேட்கற கேள்வி, பீ பிரியாணி ஆகாதுன்னா ஆகாது சொல்லிட்டு போன சொல்லிட்டு போலியா?
சொல்லிட்டு போனீங்கண்ணா.
அப்புறம் போடுறேன், அப்புறம் நான் சொல்றேன் பைத்தியக்காரனா?
நான் அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுண்ணா, அப்படியெல்லாம் சொல்ல கிடையாதுங்க.
ஆ, நீ பீ பிரியாணி போட முதல்ல எடு. நீ யார் என்ன சொன்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? நீ எவனை கூப்பிடுற, இது துணியில கூப்பிடுற, சார் மணி கூப்பிட்டு எவனை வேணா கூப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண.
கம்ப்ளைண்ட் ஆனால் அப்படியே அப்படியெல்லாம் அப்படியே அப்படியெல்லாம் நான் பேசவே இல்லைங்க.
நீ முதல்ல நான் சொல்ற கேளு. இட்லி தோசை உன்னை யாரும் கடை போட வேணாம்னு சொன்னேன்.
அப்படியெல்லாம் பே எதுனா போட வேணும்னு சொல்ல கிடையாதுங்க.
நான் உன்னை கடை போட வேணாம்னு சொன்னேன்னா
சரிங்கண்ணா, பீஃப் போடுறதுனால என்னங்கண்ணா இப்ப தப்பு?
பீ பிரியாணி ஆகாதுமா? இதெல்லாம் சும்மா மாட்டுக்கறி எல்லாரும் போவீங்க வருவீங்க.
ஆகாதுன்னா மீன் எடுக்க சொல்லுங்க, மீன் எடுக்க சொல்லுங்க.
அம்மா ஆகாது, நீ
ஆனால்
எடுக்க முடியாதுண்ணா, உங்களால என்னென்ன செய்ய முடியும்?
வேசாயமா நீ எந்த போங்க
தொழில் இதுதானே தெரியும், வேற எதுவும் தெரியாதுண்ணா.
எடுக்க முடியாதுண்ணா.
என்னன்னா
முதல்ல நீ அது சொல்ற எடுத்து சொல்லு. என்ன எடுக்க முடியாது? நீ என்னமே எடுக்க முடியாது.
ஆமாண்ணா, எடுக்க சொல்லுங்க. மீன் கடை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுங்க.
என்னமே எடுக்க நீ அது நீ சொல்லக்கூடாது. நீ பீ பிரியாணி போட்டு நீ மாட்டு பிரியாணி போட்டு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பீங்க, என்ன வேணாலும் கேட்க முடியுமா?
அது நீங்க சொல்லாதீங்க, அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல. நீங்க சொ அது நீங்க சொல்றதுக்கு ரூல்ஸ் இல்ல.
ஆனால் எனக்கு தெரிஞ்ச தொழில் தானே பண்ண முடியும்.
நீங்க யார் சொல்றதுக்கு?
என்ன சுப்பிரமணியண்ணா?
எங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதான் நாங்க செய்ய முடியும்.
அபிதா அபிதா நீ சவுண்டோட நான் பேச நான் பேசுகிறேன்.
நீ பேசாம இரு.
என்ன பேசாம இரு.
வரட்டும், யார் வராங்களோ வரட்டும் விடு.
அண்ணா
நீ யாரை கூப்பிடுறியோ கூப்பிடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் கூப்பிடணும்
அண்ணா
ஆ, நானும் யாரை கூப்பிடணும் முதல்ல எடுக்க சொல்லு.
அவசியமே இல்லையே. சொன்ன எல்லா கடையும் எடுக்க சொல்லணும்.
பிரகாஷ் பாபு அவர்கிட்டும் கேட்டுங்க, பிரகாஷ் கிட்டும் கேட்டுங்க, அவங்க கேட்டுங்க, அவங்க எம்ஆர்கிட்ட அவர்கிட்டும் கேட்டுங்கண்ணா.
என்ன பிறகு நான் உன்னை என்ன சொன்னேன்? வேற எந்த கடை வேணாலும் பீ பிரியாணி போடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மாட்டு பிரியாணி ஆகாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நீ மறுபடியும் போட்டுக்கிறீங்க.
அண்ணா நாங்கள் யாரும் வற்புறுத்து கிடையாதுண்ணா.
என்ன கையை பிடிச்சி இழுத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு.
மறுபடியும் கடை போட்டுக்கிறாங்க. மறுபடியும் நீங்க கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
சத்தம் போடாதீங்க. சிவனுக்கு
நீ கூப்பிடு
வாங்க, இப்போ வாங்க. கடை போட்டுக்கிற அப்புறம் ஒவ்வொரு தோட்டம் அப்புறம் ஒருத்தன் ஒருத்தன் அதே அதே போட்டே இருப்போம்.
கூப்பிடு. மொட்டார்னு.
எல்லாம் மாட்டுக்கறி போடுவோம், கடை போடுவோம், அப்புறம் ஒவ்வொரு வருஷம் வந்துட்டு
மீன் கடை போட்டதெல்லாம் தப்பு இல்லையாமா? பீஃப் கடை போடுறதா தப்பாமா?
வாங்க முதல்ல.
இவங்களுக்கு ஆகாதுனாக்கா எதுவுமே ஆகாதாமா?
நான் மாரப்ப கவுண்டரே கேட்டேங்கண்ணா.
அப்ப ஆகாதுன்னா எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
மாரப்ப கவுண்டரே கேட்டு தான் போனார், அவரும் சரி தான் போனார். நான் யாரும் கேட்காம போட கிடையாதுங்க.
ஆ,
ஆ சரிங்களா? என் பொழப்பு நீங்கள் அழுதுறீங்க. என்னன்னா சுப்பிரமணியண்ணா?
அப்புறம் உழப்பில் எடுக்க பீ பிரியாணி போடாதுன்னு சொல்றேன். இட்லி போடு, தோசை
அப்ப மீன் போட
அண்ணா
போடு, வேற எனக்கு வேணா
வேண்டாம்னு சொல்லு, மீன் எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லு.
அண்ணா எல்லாமே கவுச்சி தானா? எல்லாமே கவுச்சி தானே சுப்பிரமணியண்ணா. என்னண்ணா நீங்கள்
கண்ணு ஆகாதுன்னு ஆகாது. அப்புறம் நீ அப்புறம் அப்புறம் எல்லாத்தையும் கேட்டா அப்புறம் நான் பைத்தியர்னு ஊருக்குள்ள இருக்கிறவ.
என்னண்ணா உங்களை நான் வற்புறுத்தலையே. நான் சாப்பிட்றதுக்கு உங்களை நான் வற்புறுத்தியே கிடையாது.
நீ கூப்பிடு கூப்பிடு, நீ கூப்பிடு.
ஆ
பேசாத பேசாத.
வாங்கினா நான் கூப்பிட கிடையாது.
ஆ
சொல்லுங்க. நான் எல்லாத்தையும் கேட்டு தானே போட்டிருக்கேன். கேட்காம இருந்தால் பரவாயில்ல.
அது ஆகாதுன்னு ஆகாது விடு. அது ஏன் நாங்களாம் கடை வேணாம் பீ பிரியாணி ஆகாதுன்னு சொல்றோம்.
ஆகாதுன்னா மீன் கடையை எடுக்க சொல்லு, மீன் கடை எடுக்க சொல்லு, எல்லாத்தையும் எடுக்க சொல்லு.
அப்புறம் மறுபடியும் போடுறதுன்னு போட சொல்றேன்.
அப்புறம் நம்ம எடுக்கலாம்.
ஆ, சொல்லிட்டு இருக்கிற அப்புறம் மறுபடியும் மறுபடியும் எதை போட்டுக்கிறீங்க?
மீன் கடை இருக்கலாமாமா? கறி கடை இருக்கக்கூடாதா?
ஏன்னா பொண்ணானும் பேசினார்ல, பொண்ணானும் பேசினார்ல,
பீஃப் கடை இருக்காதாமா?
எந்த பொண்ணுன்னு பேசினாரு?
பொன்னுசாமி
எந்த பொண்ணு சாமி?
கேடி காலனி.
எங்கிட்ட ஒருத்தர் யாரும் பேச
ஆ
ஆ பீப் பிரியாணி நீ போட வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் போட்டேன்னு என்ன அர்த்தம்?
அண்ணா என்னண்ணா எனக்கு செஞ்ச தொழில் தானே தெரியும், வேற எதுவும்
தெரியும் பீ நீ
நம்மளுக்கு என்ன தொழில்,
தெரியாதுண்ணா.
தப்பெல்லாம் சொல்ற, வேற எது வேணாலும் போடு, பீப் பிரியாணி போடான்னு சொல்லிட்டு
அண்ணா இங்கே பாருங்க,
எங்களுக்கு
இருக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா அண்ணா ஒரு ஹாஸ்பிட்டல் எத்தனை வருஷமா வேலை பார்த்தேன் சரிங்களா?
எந்த தொழில் தெரியுமோ அதுதான் நான் செய்ய முடியும். நீ பேசாம இரு. நீ கூப்பிட வேண்டியதான். இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா ஆஸ்பத்திரியில பார்த்தேன் இதுல பார்த்தேன்னு? நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை தான் செய்ய முடியும்.
ஃபோன் போகல, ஒரு நிமிஷம் சத்தம்
நாகராஜ கூப்பிடு, நீ கூப்பிடு. நம்மளுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதுதானே செய்ய முடியும். தெரியாத தொழிலெல்லாம் நின்றுட்டு இருக்க முடியாது நம்ம. அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்லி எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம். இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன். இதனால என்ன ஆனாலும் பரவாயில்ல.
ஆ கால் பண்ணு. ஹலோ, ஆ நாக எங்கேப்பா? நாக வந்திருப்பானா?
அந்த அண்ணா ஒரு நம்பர் கொடுத்தாங்க, இதுல இருக்கு, எடு சீக்கிரம் எடு.
ஆ சரி ஓகே, ஒரு நிமிஷம்.
இந்த கவருக்குள்ள இருக்கு, எடு பேப்பர்ல. சத்யா மனதை கார்த்தி தானே, கார்த்தி அண்ணாவோட கடைன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ம் நீ எடு.
சொல்லு. நம்மளாம் வேலை தான் செய்யறோம். அவர் தான் கடை வச்சு கொடுத்தாரு. கடை வச்சு கொடுத்தவங்களை கூப்பிடு, அவங்க வந்து பேசிக்கிட்டோம். மீன் கடை இருக்கலாமாமா, எல்லா கடையும் இருக்கலாமாமா, கறி கடை இருக்கக்கூடாது, பீஃப் இருக்கக்கூடாது. இவங்களுக்காக அதுனாக்கா நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. இவங்களுக்கு ஆகிறத நம்ம செய்யணும்.
என்ன ஃபோன் பிஸியாக உள்ள
சிவன் கூப்பிடு.
சிவா தான் போகல, நான் நம்பரே போடலையே.
கவுன்சிலர் வர சொல்லு, அவர் போட சொன்னார்ல, அவர் வர சொல்லு. அவரை
எதுனா
கவுன்சிலர் போட சொல்லிட்டேன்னு சொன்னீங்க, அவர் வர சொல்லு.
யாருங்க?
ராமமூர்த்தி என்கிட்ட சொல்லிட்டேன்னு சொன்னீங்க, அவரையும் வர சொல்லு.
ஆமாங்க சொல்லிட்டேனே.
அதான் வர சொல்லு அவரையுமே, அதைத்தான் அவரையும் வர சொல்லுன்னு.
ஆ சொல்லாமல் கிடையாது. ஆ என்ன போக மாட்டேங்குது.
வடியானட்டா சொல்லு சிவன். மீன் கடை இருக்கலாம், இத்தனை கடை இருக்கலாமாமா, அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா. பீஃப் பிரச்சனை தான் வருமாமா.
ஹலோ,
இது எந்த இடம் அப்படின்னா, கோவையில் வந்து சாலையோரத்தில் கடை போடுவாங்கள்ல, வண்டி கடை. அப்படி ரவிங்கிற ஒருத்தர் தான் வந்து இதை கடை போடுறாரு. அவங்க மனைவி தான் இப்போ அந்த மாதிரி போல்ட்டாக பேசுனது. இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, இந்த பாஜக பிரமுகர், அவன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா சுப்பிரமணி. இவன் பாஜகவில் ஒரு பொறுப்பில் இருக்கிறான். மேற்கொண்டு மேற்கொண்டு உனக்கு பொறுப்பு கிடைக்கணும், அவங்களுக்கு வேலையாக தானே.
அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த மாதிரி கொலை மிரட்டல் விடுறான். விட்ட உடனே அந்த சம்மந்தப்பட்ட அந்த கடையினுடைய உரிமையாளர்கள் என்ன பண்ணுறாங்க, புகார் அளிக்கிறாங்க துடியலூர் காவல் நிலையத்தில். நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூத்தாறு மற்றும் முந்நூற்றி ஐம்பத்தொன்று பார் ரெண்டு ஆகிய நான்கு பிரிவின் கீழே வந்து அவன் மேலே அவனுடைய அவன் மீது வழக்கு பதிவு பண்ணுறாங்க. ஏன் இவன் இப்படி பண்ணுறான் அப்படின்னா, இவங்களுக்கு வேலையே அதுதான், வேறு வேலை. பசுமாடு, பாகிஸ்தான், பாரத் மாதா கி ஜெய், நீங்கள் பார்த்துருப்பீங்க, சீமான் கூட அடிக்கடி இதை சொல்லுவார். அப்போ இவங்களுக்கு வேலையே இதுதான். ஆனால் இவங்க வந்து இது இதில் யாருன்னா, அவர் பேர் வந்து ரவி, இந்த பெண்மணி வந்து அவங்களும் பேட்டி கொடுக்குறாங்க, மீடியாக்கள் பேட்டி எடுக்கிறாங்க, அவ்வளோ போல்டாக பேசுகிறாங்க. எடுத்தால் எல்லா கடையும் எடுக்க சொல்லு, எதுக்கு என் கடையை மட்டும் எடுக்க சொல்கிற அப்படின்னு கணவரை முதற்கொண்டு நீங்கள் ஏன் அங்கே கஷ்டப்பட்டேன் இங்கே ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டேன்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் போல்டாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவர் தன்மையாக பேசுகிறாரு ரவிங்கிற சகோதரர். இந்த பெண்மணி வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா, செருப்பை கழட்டி அடிக்கும் வகையில் முறையான பதிலை கொடுக்குறாங்க. அவனை அங்கே போனால் போடுறான், இங்கே போனால் போடுறான், கடைசியில் அவங்களும் வந்து மிரட்டுறாங்க, அங்கே நாலு பேர் வந்து மிரட்டுறாங்க. அப்போ இந்த அம்மா வந்து என்ன செய்கிறாங்கனாக்கா மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க.
சிக்கன் ஐட்டம் போறீங்களா, மீனா இல்ல பீஃபான்னு கேட்டுட்டு தானே வந்து சாப்பிட்டுட்டே போறாங்க. யாரையும் நாங்க எந்த கட்டாயம் படுத்தலைன்னா அதுதான் நான் மன உளைச்சலா இருக்கு எங்களுக்கு.
என்ன கவர்மெண்ட் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? பாதுகாப்பு வேணுமா என்ன?
பாதுகாப்பு கண்டிப்பா வேணும்னா, ஏன்னா இந்த அளவுக்கு அவங்க வந்து மிரட்டி ஆளுகளை கூட்டிட்டு வந்து இதை பண்ணும்போது எங்களுக்குன்னு யாரும் இல்லைங்க. நானும் எங்க வீட்டுக்காரர் தான். எனக்கு பாத்தீங்கன்னா அம்மா அப்பா எல்லாம் கிடையாது, என் பசங்க மட்டும்தாங்க, எங்க வீட்டுக்காரர் மட்டும்தான். செய்யற தொழில செய்ய வேணாம்னா நாம என்னென்ன பண்ணுவோம்?
இந்த அம்மாவே இந்த வீடியோவை வைரலாக எடுத்து பரப்புகிறாங்க. அதன் பிறகு எல்லாருக்கும் அது பரவி காவல்துறையும் அதை பார்த்து வந்து எச்சரிக்கை செய்கிறாங்க. இந்த மாதிரி யாராவது சொன்னால் பீஃப் கடை போடக்கூடாதுன்னு யாராவது மிரட்டினா எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் கோயம்புத்தூரை வந்து ஒரு கலவர பூமியாக மாற்றணும் அப்படிங்கிறது இவங்களுடைய நோக்கம். ரெண்டாவது, இதில் ஏதாவது போஸ்டிங் கிடைக்கணும், கோவிலுக்கு பக்கத்தில் கடை போடக்கூடாதுன்னு அவனே வந்து சொல்கிறான். நான் பாஜகவில் இருக்கிறேன், இந்த மாதிரி சிறுபான்மை பிரிவுன்னு இவங்களை போட்டு வச்சுருக்கிறாங்க ஓபிசியில். ஏன்னா இவங்களுக்கு ஓசியில் சீட்டு கிடச்சா தான் போகுமே, எம்பிசியாக இருந்தாலும் சரி ஓபிசியாக இருந்தாலும் சரி அதில் போய் உட்காந்துக்குருவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை பகிரங்கமாக சொல்கிறான், இந்த மாதிரி கோவிலுக்கு பக்கத்தில் கடை போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. இதில் வந்து என்ன அப்படின்னா சட்டத்தில் அப்படி இடம்லாம் கிடையாது. அப்படின்னா நீ மீன் கடையை சேர்த்து எடுன்னு அந்த அம்மா சொல்லுது, நீ யாரை வேணாலும் கூப்பிடுன்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. எந்த அளவுக்கு போல்ட்டாக நிற்கிது பாருங்கள். அப்போ இவங்க நோக்கத்துக்கு ஒரு சட்டத்தை போட்டு இவங்க ஒரு திட்டம் தீட்டி இந்த நாட்டை வந்து அமைதியாக இருக்கக்கூடிய அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தை வந்து தமிழகத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து இவங்க கலவர பூமியாக மாற்றணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய வேலை. இவங்களுடைய இது போன்ற திட்டம் தீட்டி செய்யக்கூடிய இது போன்ற நபர்களை வந்து கவர்மெண்ட் வந்து கடுமையாக நடவடிக்கை எடுத்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம இதிலிருந்து நம்ம சொல்ல வேண்டிய செய்தி.
தமிழகத்தில் இது போன்ற தருதலைகள் எங்கேயாவது இப்படி செஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இந்த பீஃப் கடை போடக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் அவர் பேர் ரவி, இந்துவா முஸ்லீமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. மற்ற எந்த கடை வேணாலும் போடலாம், இந்த கடை போடக்கூடாது. இவங்களுக்கு வேலையே இதுதான். அப்போ மீன் கடையும் போடக்கூடாதுல்ல, மச்ச அவதாரம்ல உங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குல்ல, அப்போ மீன் கடையும் போடக்கூடாது, அதையும் எடு. அப்போ அதனால் இவங்களுக்கு வந்து இந்த வேதங்கள் இதெல்லாம் தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த நாட்டில் வந்து கலவரம் பண்ணணும், பாஜக ஆட்சியை பிடிக்கணும், இந்துக்களுக்காக நாங்கள் பாடுபடுறோம். பசு மீது பக்தியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்பயும் பசு மாட்டு கறியை வந்து இவங்க ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதிகமாக அல் ஜசீராங்கிற பேரில் ஏற்றுமதி பண்ணுறது நம்ம இந்தியா தானே. அப்போ அதெல்லாம் நீ கண்டிக்கணும்ல. மாட்டுக்கறி ஏற்றுமதி பண்ணுறவனை நீ கண்டிக்காமல், மோடியை வந்து இந்த நாட்டை விட்டு போகணுன்னு சொல்லாமல், ஒரு வண்டி கடை போட்டிருக்கால அந்த இடத்த விட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னால் இது எந்த வகையில் இது நியாயம் அப்படிங்கிறத மக்கள் பார்க்கணும். இந்த மாதிரி யாராவது செஞ்சால் பக்கத்தில் உள்ள அமைப்புகள், தமுமுக, எஸ்டிபிஐ, தௌஹீத் ஜமாத் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டு நீங்கள் உடனே காவல் நிலையத்தில் போய் முறையாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய செய்தி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் only nine one six hallmark தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு Fathima gold nine six double seven double seven double seven eight three மற்றொரு எண் nine three six one zero one zero eight zero eight. Peace T V and Aram T V சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.